உலகம் முழுக்க 1,20,000க்கும் மேற்பட்டபெண்கள் சார்ட்டட் அக்கவுண்டன்டாக பணியாற்றுவதாக கோவையில் 2 நாட்கள் நடைபெறும் சிஏ மாணவர்களுக்கான சங்கமம் என்னும் தேசிய அளவிலான கருத்தரங்கில் மாணவர்கள் மத்தியில் தெரிவித்தனர். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் சிஏ மாணவர்களுக்கான சங்கமம் என்னும் தேசிய அளவிலான கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. The Institute of Chartered Accountant of இந்தியாவின் போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் என்ற அமைப்பு இந்த கருத்தரங்கை ஒருங்கிணைத்துள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் கருத்தரங்கில் முதல் நாளில் the Institute of Chartered Accountant of India மற்றும் போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் வருமான வரி சட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாறுதல்கள் குறித்த கலந்துரையாடல், சிஏ படிப்பிற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சொற்பொழிவுகள், ஜிஎஸ்டி மற்றும் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு குறித்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த the Institute of Chartered Accountant of இந்தியாவின் முன்னாள் பிரசிடென்ட் சி ராமசாமி கூறியதாவது: சிஏ படிக்கும் மொத்த மாணவர்களில் 40% பேர் பெண்கள் எனவும், அது மட்டுமல்லாமல் 1,20,000க்கும் மேற்பட்டபெண்கள் சார்ட்டட் அக்கவுண்டன்டாக பணியாற்றுகிறார்கள் எனவும், சார்ட்டட் அக்கவுண்ட் பெண்கள் வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த வேலையாக திகழ்கிறது என்று கூறினார். பொருளாதார வளர்ச்சி காரணமாக 2047ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சுமார் 30 லட்சம் பேர் சார்ட்டட் அக்கவுண்டுகள் தேவைப்படலாம் என ஆய்வறிக்கைகள் கூறுகின்றது எனவும், எனவே அந்த இலக்கை நோக்கி மாணவர்களை கொண்டு சேர்க்கும் வகையில் சிஏ இன்ஸ்டிடியூட் ஆனது செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்திய சார்ட்டட் அக்கவுண்டுகளை உலக அளவில் கொண்டு சேர்க்கும் முயற்சியிலும் the Institute of Chartered Account of India ஈடுபட்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்திய பொருளாதாரம் 5 டிரில்லியனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் தொழில் நிறுவனங்கள் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே நிறுவனங்களின் நிர்வாகம் மற்றும் பொருளாதாரத்தில் சார்ட்டட் அக்கவுண்டர்களின் பங்கு அவசியமான ஒன்றாக இருக்கும் என்பதால் சிஏ படிப்புக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக பெண்கள் சிஏ படிப்பில் ஆர்வம் காட்டுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. கலை, அறிவியல், வணிகம் என எந்த பிரிவில் பட்டம் பெற்றவர்களும் சிஏ படிக்கலாம். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர்களும் சிஏ படிக்கலாம். வருங்காலத்தில் மருத்துவம், பொறியியல் போன்ற சிஏ படிப்புகளும் போட்டி நிறைந்த படிப்பாக திகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்தார்.
ஸோ இந்த சிஏ ரோலுன்றது வந்து ப்ரோக்ரெசிவ்லி ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து கம்பெனிஸ் ஜாஸ்தியாகுது, இன்னொன்று வந்து இருக்கிற கம்பெனி எல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக வளரும். இப்போ இந்தியா வந்து 5 ட்ரில்லியன் எக்கானமிக்கு போகணும், டாலர்ஸ் எக்கானமி போகணும்னா பெரிய என்டிட்டிஸ் இன்னும் நிறைய உருவாகும். அதே மாதிரி இப்போ புது தீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இஎஸ்ஜி. இந்த இஎஸ்ஜி வந்து இந்த மீடியம் சைஸ் கம்பெனிஸ், எம்எஸ்எம்இன்னு சொல்கிறோம் இல்லையா, எம்எஸ்எம்இஸுக்கெல்லாம் கூட நிறைய இம்பேக்ட் இருக்கு.
ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்கள் இன்ஸ்டிடியூட்லேயே there is a separate sustainability board. இதில் வந்து இப்போ பெரிய டாப் 1000 லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு தான் இன்னைக்கு கம்பல்சரியாக ரிப்போர்ட் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிற சப்ளையர், கஸ்டமர் எல்லாம் எப்படி இஎஸ்ஜி பார்க்குறாங்கன்றது பிகம் இம்பார்ட்டன்ட். ஸோ அங்கே வந்து we are thinking that in future chartered accountants can become business advisors in that space. ரெண்டாவது வந்து எல்லா கம்பெனியுமே வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்றாங்க. That is, இருக்கிற மேனுவல் ப்ராசஸை வந்து கம்ப்யூட்டரைஸ்டாக பண்றாங்க இல்லையா? அதுலேயும் there will be a large role for chartered accountants. நீங்க சொல்றீங்க இல்லையா, சப்ளை இன்க்ரீஸ் ஆச்சு, டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு, டிமாண்ட் இந்த சைடு எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆயிட்டு.
மூணாவது வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி வந்து நீங்க எப்படி வேணா கம்பெனி நடத்தலாம், எப்படி வேணா ப்ராஃபிட் பண்ணலாம். இப்போ அப்படி இல்லை. ஒரு there is people, there is planet, there is prosperity, மூணு சொல்றாங்க. நம்ம எம்ப்ளாயீஸ் எப்படி ட்ரீட் பண்றோம், என்ன மாதிரி சோஷியல் ஃபேக்டர்ஸ், இன்க்ளூஷன் அதெல்லாம் வருது. அதே மாதிரி என்வாயரன்மெண்ட், நீங்க நல்லா இருந்தா மட்டும் போறாது, உங்களுக்கு சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல்.
Environment.
அண்ட் மூணாவது வந்து கவர்னன்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனி அப்படின்னா, ஒரு டைரக்டர்னா அவங்க எப்படி அந்த கம்பெனியை வழி நடத்தணும். ஸோ இந்த மூணு ஏரியாஸ்லயுமே, இதை தவிர ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டிங், ஃபைனான்சியல் ஆடிட் இதெல்லாம் இருக்கிறது தான். பட் இது மூணு, ESG plus financial reporting plus digital transformation, I think will be a big sort of change. இப்போ ட்ரெடிஷ்னலாக நாங்கள் அக்கௌண்ட்ஸ் ஆடிட் பண்ணுறோம், டேக்ஸ் பண்ணுறோம், ஜிஎஸ்டி பண்ணுறோம். அங்கேருந்து I do see a significant change in focus.
இப்போ நீங்க ஏழு